ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஸ்லீம் வீட்டு கல்யாணங்கள்லாம் சாப்பிட்ருப்போம் ஜர்தா ரைஸு. ஹிந்தியில் சொன்னோன்னா சர்தா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழில் நம்ம நாட்டில் செய்கிறவங்க வந்து ஜர்தா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஸ்வீட் ரைஸ். இது டெசர்ட் மாதிரி இருக்கும். நம்ம பொங்கலுக்கு வந்து வெல்லம் போட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியே முஸ்லீம்ஸில் கல்யாணத்துக்கு செய்வாங்க இந்த ரைஸு. சக்கரை போட்டு தான் செய்வாங்க, ஜீனி போட்டு தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் பாஸ்மதி ரைஸு ஒரு கப் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் இதுக்கு சூட் ஆகும். வேறு ரைஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாஸ்மதி ரைஸு ஒரு கப்பு. அதே கப்பால் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக 1க்கு 1 போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. சமமாக கூட நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் முக்கால் கப்பு போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா மட்டும் சர்க்கரை கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரைஸுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வேக வைக்கணும். வேக வைக்கலாம். நம்ம இப்போ அரிசி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே சாதம் வடிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க கொஞ்சம் அதிகமாக. இதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டுருவோம். அப்போ தான் அந்த வாசமாக இருக்கும். கலருக்கு ஒரே ஒரு பிஞ்சு ரெட் கலர் கேசரி பவுடர் எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். இந்த மாதிரி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸு ஒரு கப்பு. இந்த ஜர்தா ரைஸ் வந்து யாராவது கெஸ்ட்டு வந்தால் செய்யலாம். ஃபங்க்ஷன் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் செய்யும்போது வைக்கும்போது நிறைய கெஸ்ட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அந்த சமயத்தில் நம்ம செய்கிற பிரியாணி கூட இது கொஞ்சம் வச்சிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிலாம் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிலாம் கெஸ்ட்டு வந்தாக்கா நம்ம நிறைய செய்வோம். அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்வீட்டுக்காக இது செஞ்சிங்கனாக்கா திகட்டாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமான ஸ்வீட்டு இது. குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரைஸ் டெசர்ட் மாதிரி இருக்கும். அது நல்லாயிருக்கும். இது நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சாதம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா வேகணும். வெந்த உடனே இதை வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு எடுக்கணும். ரொம்ப குழைய தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை ட்ரைன் பண்ணி எடுத்து வந்துடலாம். வாட்டரை ட்ரைன் பண்ணி எடுத்து வந்துடுவோம். ஜர்தா ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. இப்போ சாதத்தை நான் வடித்து ரெடியாக வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். அது மாதிரி போட்டு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய். இதுதான் இதோட ஹைலைட்டு. ஜர்தா ரைஸில் தேங்காய் தான் போடுவாங்க. இது மாதிரி போடுறது தான் ஸ்டைலு. ரொம்ப குட்டி குட்டி பீஸாக போட்டால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சது போதும். இப்போவே இதை போட்டுக்கலாம். தேங்காயை நெய்லேயே இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். எல்லாமே சிம்மில் வச்சே பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணது போதும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்குவமாக இருக்கணும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா இந்த திராட்சைலாம் கசப்பாயிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக ப்ரௌன் வர்ற வரைக்கும் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்புலாம் இந்த கலர் வந்தால் போதும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் இன்னும் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டிருக்கேன். சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி ரைஸை இப்போ போட்டுருவோம். சிம்மில் வச்சுட்டே போடுங்க எதுவாக இருந்தாலும். பாதி போட்டுட்டு சர்க்கரை 3/4 கப்பு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதில் பாதியை போடுங்க. இது மேலே முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ மீதி ரைஸை இது மேலே போட்டுருவோம். இதை நல்லா அப்படி இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு மீதி சர்க்கரையும் இதில் போட்டுருவோம்.
இன்னும் கொஞ்சம் முந்திரி திராட்சையை இது மேலே போட்டுருவோம். கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இது வந்து மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது சிம்லையே ஒரு 5 நிமிஷம் சிம்லையே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இல்லைனாக்கா நடுவுலேயே கூட ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாக்கா ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இந்த நடுவுலேயே ஒரு தடவை கிளறி விட்டுருவோம். டக்குன்னு அடி பிடிச்சிச்சினாக்கா வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். நம்ம சக்கரை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி தண்ணி விட்டுரும். அப்படி லேசாக கிளறுங்க, இல்லைனாக்கா ரைஸ் வந்து உடஞ்சி போயிடும். லைட்டாக அப்படி எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருப்போம். இது வந்து இந்த தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதெல்லாம் உறிஞ்சிடும், சாதம் வந்து உறிஞ்சிடும். அது வரைக்கும் வச்சு எடுத்துக்கணும் இதை. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை மூடி வச்சிருவோம். இந்த ஜீராலாம் வற்றி நல்லா வரணும், அது கெட்டியாக வரணும். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த சமயத்தில் சாப்பிட்டு பாருங்கள். ஸ்வீட் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ஜீராலாம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கரெக்டான பக்குவம் நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ ஸ்வீட் எடுப்பாக தெரியறதுக்கு ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து எடுப்பாக தெரியும். போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, ரொம்ப கிளறிடாதீங்க. ஏன்னா ஸ்வீட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது குறவாக இருந்துச்சுன்னா ஒரு பிஞ்சு உப்பு போட்டு பாருங்கள், அதுலேயே சரியாயிடும். சில சமயம் நம்ம சர்க்கரையை வந்து அனாவசியமாக கொட்ட வேண்டாம். உப்பு போட்ட உடனே சரியாயிடுச்சுனாக்கா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஜர்தா ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஸ்வீட்லாம் நம்ம அடிக்கடி செய்கிறது கிடையாது. ஏதாவது விருந்துக்கு போகும்போது இது மாதிரி சாப்பிடுவோம். வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.